அடுத்த Thalapathy யார்?
அடுத்த Thalapathy வந்து எஸ்கே தான்.
எஸ்கேவா? என்ன துப்பாக்கி குத்துனால சொல்றீங்களா?
ஆமா. அப்படி இல்ல, ஓரளவுக்கு ஜென்யூனா நடிக்கிற ஒரு பர்சனா எடுத்துக்கலாம்.
சிம்பு தனுஷ்லாம் காலகாலமா நடிச்சு.
ஏய், சிம்பு தனுஷ் வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு, அதனால அவங்க வந்திருக்காங்க. யாருடைய ஹெல்ப்பும் இல்லாம வந்து இதுல சைன் பண்றதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்ல.
விக்ரம்லாம் இப்ப நீங்க
விக்ரம்லாம் ஓல்ட் ஆயிட்டாருடா, 64 வயசு ஆயிடுச்சுடா, அவரை விடுங்கடா.
ஓல்டு இல்லக்கா, 64 வயசானாலுமே வந்து ஏன் தளபதி கூட தான் 64 வயசு ஆகும்.
கிழவரை பிடிச்சிக்கிட்டே தொங்குவீங்களாடா நீங்க?
அப்படி இல்லக்கா,
அடுத்து நியூ ஜெனரேஷனுக்கு வழி கொடுங்க. யங்ஸ்டர்ஸ் வந்தாதான் வந்து சினி ஃபீல்டு இன்னுமே நல்லா இருக்கும்.
இல்லக்கா, அப்படிதான். இப்ப நீங்க விக்ரம் வந்து காலகாலமா நடிச்சிட்டு இருக்காரு, சரிங்களா?
ம். ஓகே. ஆ,
அவருக்கான ரெகக்னிஷன் இன்னும் கிடைக்கவே இல்லை.
அப்படியே நினைக்கிறீங்க?
ஆமா, நீங்க
ரெகனைசேஷன் கிடைக்காம எப்படி இவ்வளவு நாள் ஃபீல்ட்ல இருக்க முடியும்?
ஃபீல்டுல அவர் படம் வாய்ப்பு தான் கிடைச்சிருக்கு, சரிங்களா? அவர் உழைப்புக்கு இன்னும், அதாவது எப்படி சொல்றது,
ஆமா. ஏய், அவர் பண்ண படம் ஃபுல்லாவே வந்து பெரிய ஆக்டரோட படம்டா. அது பண்றதே ஒரு பெரிய விஷயம். இப்ப வந்து எடுத்தோடனே மணிரத்னம் கிட்ட போயிட்டு ஒருத்தங்களாம் நடிக்க முடியுமா? சரி, இப்ப வந்து எஸ்கே எடுத்துக்கோ, தனுஷ் எடுத்துக்கோ, சிம்பு கூட இப்பதான் நடிச்சிருக்காரு ரீசெண்டா. ஆனா விக்ரம் வச்சு 3 படம் பண்ணிட்டாரு. ஓகேவா? அப்ப ரெகனைசேஷன் தான்.
பண்ணிட்டாங்க தான்க்கா. ஆனா உங்க மனசுல எவன் பிடிக்கல இல்ல, அதை தான் நாங்க கேக்குறோம்.
நீ அடுத்து Thalapathy கேட்ட, நீ வந்து யூத் தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். வயசானாலும் நான் விக்ரம் சொல்லியிருப்பேன். கரெக்டா?
அப்ப தளபதிக்கு வந்து 64 வயசு, அவரை நீங்க நினைக்கிறீங்களா தளபதின்னு? அடுத்த
அவர் டேய், அவர் தான் வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபீல்டு விட்டு வெளில போறாரே.
அதான் அடுத்து நீங்க சிம்புக்கு வழி கொடுக்கலாம், இல்ல விக்ரம் வழி கொடுக்கலாம்.
ஆ. ஏய், நீ என்னை ப்ளூப்பர்ல போட்டு செய்ய போறேன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்லக்கா, சீரியஸா கேக்குறேங்க.
ஓகே, அடுத்த Thalapathy என்ன கேட்டா எஸ்கே சொல்லுவேன். ஏன்னா எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம வந்ததுனால. விக்ரம் வந்து பார்த்தா it's generation youth wise பார்க்கும்போது அவரோட இது முடிஞ்சு போச்சு. 64 இயர்ஸ் ஆகும்போது இன்னும் ஒரு 10 இயர்ஸ் வேணா, 10 இயர்ஸ் இல்லைன்னா ஒரு 10 5 இயர்ஸ் வேணா அவர் சைன் பண்ணலாம். மேபி அவர் பையன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவரு ஒரு படத்துக்காக.
யா.
சரி, எஸ்கேவோட படம் உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும்?
ரொம்ப ஷட்டிலா, ரொம்ப பில்டப்லாம் இல்லாம ரீசெண்டாக நடித்த படம் கூட ஒரு நல்ல ஒரு அமரன் வந்து ஒரு நல்ல ஒரு இம்பாக்ட் கொடுத்த ஒரு படம்.
அமரன்.
எஸ்கேயா பார்க்காம ஒரு சோல்ஜரா பார்க்கும்போது ஒரு நல்ல இம்பாக்ட் கொடுத்த படம் அமரன்.
விக்ரம் வீரதீர சூராவும் தான் நல்ல படம்.
டேய், விக்ரம் வீரதீர சொல்லலாம் ஓவர் பில்டப்லாம் கொடுத்தாங்க. ஆனா அந்த அளவுக்கு அதுல ஒண்ணுமே இல்லடா.
ஓவர் பில்டப் அந்த கதைக்கு அது போதும்.
இல்ல பார்ட் 2 வந்தா வேணா நல்லா ஏதாவது இருக்கா வேணா பார்க்கலாம். மேபி பார்ட் 1 வந்தா வேணா நல்லா ஏதாவது இருக்கான்னு வேணா பார்க்கலாம்.
வந்ததே பாட்டு தான். சரி,
Thank you.
அடுத்த Thalapathy சொன்னா விஜய் சேதுபதி சொல்லலாம். நல்லா நல்லா பண்றாரு அவரு. எனக்கு தெரிஞ்சு
இல்ல எனக்கு துப்பாக்கி வந்து எஸ்கேட்ட கொடுத்துருக்காரு.
எந்த துப்பாக்கி என்னப்பா பண்ண போகுது, அவங்கவுங்க நான் செய்யற செயல் தான் நல்லா ரீச் ஆகும்.
சிம்பு, தனுஷ்.
சிம்பு தனுஷ், தனுஷ் கொடுக்கலாம்.
தனுஷா பெல்ட் அடிச்சுட்டு டக்குனு.
தனுஷ் நல்லா.
விஜய் சேதுபதி நீங்க அடுத்தது.
இல்லை இல்லை, நீங்க ரெண்டு ரெண்டு இது காட்டுறதுனால சொல்றேன்.
ஆஹா கேக்குறேனே, இப்ப சிம்பு தனுஷ் காலங்காலமா பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா?
ஆமா,
அவங்களுக்கு கொடுக்காம விஜய் சேதுபதி சொல்றீங்களே யூனிக்கா, அதனால கேக்குறேன்.
விஜய் சேதுபதி நல்லா மக்கள்கிட்ட நல்லா பேர் எடுத்திருக்காரு, அதுக்காக அந்த இது சொல்லியிருந்தேன்.
சிம்பு தான் நல்ல பேர் எடுத்திருக்காரு, விக்ரம்லாம் நல்லா தான் பண்ணுவாரு.
அது எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது விஜய் சேதுபதி சொல்லலாம்.
உங்களுக்கு பிடிச்சது?
பிடிச்சது விஜய் சேதுபதி பிடிச்சது.
அடுத்த தளபதியா? யாரும் இல்ல, அவர் ஒருத்தர் தான் தளபதி.
இல்ல, அவரோட இடத்துல வைக்கிறதா இருந்தா யாரை வைப்பீங்க?
யாரும் சான்ஸ் இல்ல. அவர் பிளேஸ் யாரும் ரீப்ளே. தலைனா எப்படியோ அதேதான் தலை.
துப்பாக்கியை குத்துருவாரு எஸ்கேட்டு.
எஸ்கே துப்பாக்கிட்ட கொடுத்தாருன்னா அவர் வந்து வேற. மேபி அவரோட ஃபேம் வந்து எஸ்கே இருக்கிறதுனால மேபி அவருக்கும் சான்ஸ் இருக்கு.
இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாரு எஸ்கே தான்.
அது தெரியும், எல்லாருமே பாக்குறது தான், பார்த்தவர் தான் அவரும். அதே தான் விஜய் மாதிரி தான் அவரும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் தளபதி இடத்துல அவரை வைப்பாங்களான்னு கேட்டா அது மக்களோட விருப்பம் தான், நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
நீயும் மக்கள் தானே.
நான் எனக்கு ஓகே தான். அந்த மாதிரி எல்லாருமே நினைப்பாங்க சொல்ல முடியாது. தளபதினா அவர் ஒருத்தர் தான். அந்த தீபாவளிக்கு வரதா இருக்கட்டும், பொங்கலுக்கு வர மூவிஸா இருந்தாலும் தளபதி மூவினா ஒரு எக்ஸைட்டடா பார்ப்பாங்க. அது அவர் ஒரு முகம் அவருக்காக. ஸோ சேம் அதே அந்த பிராண்ட். ஆமா, சீரியஸா அதே தான். அதே போல தான் எஸ்கேக்கு தனி பிராண்ட் இருக்கு, எஸ்கேக்குன்னு ஒரு ஃபேன் இருக்கா. அதை வந்து அவங்க தளபதி ஈக்குவல் கொண்டு வருவாங்களான்னு கேட்டா அது தெரியல. மேபி இப்போ என்ன விஜய் வந்து டோட்டலா நான் சினிமா விட்டு போலன்னு சொல்லலையே. லாஸ்ட் கோட் படத்துல கூட இன்ட்டு வச்சு தானே போய்க்கிறாரு. இன்ட்டு வைக்கலையே, நீங்க லாஸ்ட் இனிமே பாருங்க, இன்ட்டு வச்சுட்டு தான் போயிருக்காரு அவர். மேபி அவர் பிளேஸ் யார் ரீப்ளேஸ் பண்ண முடியும்? இன் கேஸ் ஆஃப் எலெக்ஷன்ல ஜெயிச்சாருன்னா வர சான்ஸ், ஜெயிச்சாருன்னா உள்ள மறுபடியும் வேற எப்படி சொல்ல சிஎம் ஆகலாம். இல்ல அப்படின்னா அவர் அப்ப இருக்க சுச்சுவேஷன் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சினிமால மேபி வர சான்ஸ் அதிகம். அவ்வளவுதான். அதுக்காக அவர் பிளேஸ் யார் எப்படி எம்ஜிஆர் இடத்த யாரை பிடிச்சிருவாங்களா எனக்கு சொல்லு? சிவாஜி இடத்த பிடிக்க முடியுமா? முடியாதுல்ல. அதே தான். ஸோ தளபதி இடத்த பிடிக்கிறது கஷ்டம், அவ்வளவுதான். அது அவர் ஒருத்தரால தான். அதுக்கப்புறம் வேணா பேர் வேணா இப்போ சின்ன தளபதி வச்சுக்கலாம், குட்டி தளபதி, அந்த மாதிரி வச்சுக்கலாம். தவிர தளபதி இடத்த யாரும் பிடிக்க முடியாது. தலை தலை தளபதி தளபதி, அவ்வளவுதான்.
அடுத்த தளபதினா அது எப்படிங்க? ஒரு எம்ஜிஆர், ஒரு தளபதி, ஒரு விஜய் தானே.
அந்த மாதிரி இல்ல, இப்ப தளபதி வந்து அரசியலுக்கு போயிட்டாரு சரிங்களா? அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ற யாரை வைப்பாங்க?
சின்ன தளபதி தான் தெரியுமே, ஆல்ரெடி தேட்டர்லயே போடுவாங்களே சின்ன தளபதி பரத் அப்படின்னு, அந்த மாதிரிதான் ஒருத்தர்.
அந்த மாதிரி அந்த இடத்துல இருந்து விலகிட்டு அந்த இடத்துல யாரை வைக்கலாம்னு இருக்கீங்க? உங்களுக்கு தோணும்ல ஒருத்தர்.
அப்படி பார்த்தா ஒரே ஹீரோ அடுத்தது நம்ம அஜித் தலை மட்டும்தான். தலைய தளபதியா மாத்துறோம், அவ்வளவுதான்.
தலையை தலை அப்படி கேட்கலன்னா காம்படிஷன் ரெண்டு பேத்துக்கு தான் இருக்கணும்.
ஆமா.
சரிங்களா? ரஜினி கமல், அஜித் விஜய், அந்த மாதிரி இருக்கு சரிங்களா?
ம் ம் ம்
அடுத்து வந்து இப்ப அஜித்தும் ரேஸ்க்கு போயிட்டாரு, தளபதியும் அரசியலுக்கு போயிட்டாரு.
ம்
இப்ப யாருக்குதான் அந்த மவுஸ் இருக்கும்?
சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி ரெண்டு பேருக்குள்ள யாருன்னா வருவாங்க. பட்டம் எதுக்கு கொடுக்குறாங்க? நல்லா படிச்சாதானே. அது மாதிரிதான், நல்லா பண்ணாதான் பட்டம், இல்லைன்னா இல்ல, இல்லைன்னா செம்புதான்பா. அடுத்து எங்க அண்ணன் பேசுவாப்புல, அவரை கேளுங்க.
சொல்லுங்க ப்ரோ.
அடுத்த தளபதி யாரு?
இவர் சொன்ன மாதிரி தான்ப்பா, ஒரு எம்ஜிஆர், ஒரு காமராஜர், அந்த மாதிரி தான்ப்பா. அடுத்த தளபதினா தளபதி நிகர் தளபதி தான். ஆமா, அவர் எனக்கு ஏன்னா சிம்புவை சொல்லலாம்ப்பா, சும்மா சொல்லக்கூடாது.
நீங்க உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா யாரை வைக்க? அவர் கம்பேக் கொடுத்துருக்காரு.
ஏன்னா அவர் கெரியர் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சாங்க. அவர் கஷ்டப்பட்டு
யாரா கொடுக்குறது
அவரே செதுக்கி வந்தாரு. அதனால அவருக்கு வாய்ப்பு இருக்கு.
அதுதான் கேட்டேன்.
ம்.
சிம்பு வந்து யாரும் மோஸ்ட்லி சொல்ல, அதனாலதான் சிம்பு இப்ப விக்ரம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு.
இல்ல, அது எப்படின்னா அவங்களாம் கஷ்டப்படுறவங்கப்பா, விக்ரம் கமல்லாம். ஆனா ஒரு விஷயம் இருக்கு, பாத்துக்கிறீங்களா? பழைய காலத்துல வந்துப்பா ஒரு சிவனுக்கும் சாரி பிள்ளையாருக்கும் முருகருக்கும் பாத்துக்கிறீங்களா? பிள்ளையார் வந்து அப்பா அம்மா சுத்தி பழம் வாங்கிட்டாரு, புரியுதுங்களா?
ஆமா, இவங்க ரொம்ப கஷ்டப்படும்
முருகர் வந்து மயில இருந்து சுத்தி வந்து கிடைக்கல. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுப்பா. சும்மா அப்படி இருக்காங்க, அவங்க தான் எல்லா பட்டமும் கிடைக்கும். அந்த மாதிரி கொஞ்சம்
ஹார்ட் ஒர்க் பண்ண
இப்ப சாட்டா சொல்லலாம், கமல் எவ்வளவு கஷ்டப்படுறாரு. ரஜினி பாத்தீங்களா?
ஈஸியா வாங்கிட்டு
ஈஸினா அந்த ஸ்டைலு அந்த இது அதுதான் மக்கள் லைக் பண்ணாம சிம்புக்கு வாய்ப்பு இருக்குப்பா.
அந்த
கொஞ்சம் ஸ்டைலா இருக்கிறதால அடி அடி வாய்ப்பு இருக்கு. அதான் இதான் உண்மை பாருங்க.
சரி
கஷ்டப்படுற வேகமா நல்லா இருந்துக்கிறா சொல்லுங்க பாக்கலாம். எவ்வளோ ஒருத்தர் கஷ்டப்படுவான், எவ்வளோ ஒருத்தர் கார்ல போவான். ஆமா, மாடு மாதிரி உழைக்கிறவன் எப்பயுமே நல்லா இருக்க முடியாது. சிந்திச்சு செயல்படுறான் பாருங்க, அவன் தான் கார்ல போவான். கரெக்டா கட்டு இல்லையா?
துப்பாக்கியை கையில கொடுக்கும்போதே தெரியலையா, நம்ம சிவகார்த்திகேயன் தான்
ப்ரோ. ஏன் ப்ரோ
ப்ரோ. அதான் கொடுத்துறாரு ப்ரோ. இது வரையும் யாருக்கு ப்ரோ, எந்த நடிகர் ப்ரோ கொடுத்துருக்காரு அவரு?
கொடுக்கலதான், ஆனாலுமே கேட்கல ப்ரோ.
தளபதி. ம்
அப்பாவோட பதவி வந்து பிள்ளைக்கு தான் அப்படி நாங்க சொல்ல, கூப்பிட்டு கொடுத்தா அப்படின்னு இல்லை, அவருக்குன்னு ஒரு இது இருக்கணும்ல.
ம்
அந்த பதவி அந்த இப்ப அடுத்த தளபதிக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குல்ல, அவர் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வந்தாரு.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ தளபதியோட மவுஸ் வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, புரியுதுங்களா? அப்படி வரப்போ வந்து இது வரைக்கும் எந்த மீடியாலையும் ஒரு சினி ஃபீல்டில் ஒரு ஆக்டிங் பண்ணப்போ இந்த மாதிரி கொடுத்ததில்ல, இது வரைக்குமே கொடுத்ததில்ல. இவர் வெளியே வரப்போ தான் கரெக்டாக கொடுத்துருக்காரு. அப்போ ஒப்பீனியன் பார்க்கும்போது இது கரெக்டாக தானே இருக்கு. அதே மாதிரி இவரும் நல்லா, இவரும் ஒன்றும் லேசாலாம் வரல, பல கஷ்டம் ஆங்கராக இருந்தார், எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காரு. இவருக்கும் ஃபேன்ஸ் பேஸ் இருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது இவரை நம்ம கொண்டாடலாம்
இத்தனை நாளா நம்ம நிறைய படம் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் ரொம்ப நாளா காலம் கஷ்டப்பட்டு நல்ல நல்ல படம் எடுத்துமே அவங்களால ஹிட்டு ரொம்ப கொடுக்க முடியாம இருக்காங்க. ஆனா எஸ்கே வந்து அப்படி இல்லை. இப்ப நீங்க அவரு கடைசியா அடிச்ச படம் வந்து இந்த அமரன், அமரன் நினைக்கிறேன், அமரமே ஹிட்டு சரிங்களா, அதான் பயங்கர ஹிட்டு. அந்த மாதிரி வந்து தனுஷுக்குலாம் வந்து தனுஷ்க்குலாம் நிறைய படம் ஹிட் ஆயிருக்கு ப்ரோ. ஆனா அவர்கிட்ட ஏன் கொடுக்கல? தனுஷா இருக்கட்டும், சிம்புவா இருக்கட்டும், அவங்ககிட்ட எல்லாம் கொடுக்காம ஏன் எஸ்கே
ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே ஒரு நல்ல மனசை தான் ப்ரோ. அவரும் நிறைய இடத்துக்கு வருவார், நிறைய பண்ணியிருக்காரு. அவரோட பேக்ரவுண்ட் வந்து நிறைய வெளியே தெரியல. நான் வந்து தளபதி ஃபேன் தான், ஆனால் எஸ்கேவும் நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறையா பண்ணியிருக்காரு. என்னன்னா இப்போ இவர் இப்போ வந்தார் அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லையா? இப்போ யார் எப்படி வந்தான்னா, இப்போ யார் ஒரு இதுன்னு இருக்கு ப்ரோ. நம்ம அப்பையிலேருந்தே கஷ்டப்பட்டு இருப்போம், அந்த ஏர்னிங்ஸை நம்மளால பண்ண முடியாது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அவங்க ஒரு இட்டு கொடுத்து அந்த ஏர்னிங்ஸ் நம்ம பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு இது இருக்கு இல்லையா? அதுவாகவே கூட இதை எடுத்துக்கலாம், ஒரு அதிர்ஷ்டம் கூட எடுத்துக்கலாம் அவருக்கு.
அது ஓகே ப்ரோ. இப்போ நான் என்ன கேட்கறேன், தனுஷ், சிம்பு இருக்காங்க. அவங்க எல்லாம் கொடுக்காம நீங்க
சிம்புலாம் வந்து ஒரு பிராண்டு ப்ரோ. அவர் அப்பையிலேருந்து ஒரு பிராண்டு. அவர் நீங்கள் இது பண்ணி பார்த்தாலே தெரியும். எல்லார்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்டு பாருங்க. அவர் அப்பையிலேருந்தே பிராண்டு. ஏதோ அந்த கேஸு சில இதனால அப்படி இருக்கு. ஆனால் இன்னைக்குமே சிம்புக்கெல்லாம் வந்து நிறைய பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு.
ஆனா அவங்களெல்லாம் விட்டு தளபதி எஸ்கேன்றீங்களே, அதான் கொஞ்சம்
எஸ்கே அதான் ப்ரோ. எங்களை இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்கே நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டாங்க ப்ரோ. எஸ்கேக்கு தளபதிக்கு அடுத்ததான் இப்போ யாருமே கொடுக்கலல்ல ப்ரோ. தளபதி வந்து யாரு கொடுத்துருக்காரு? அவர் கொடுத்துருக்காரு இல்லையா? அதெல்லாம் எங்களுக்கு எஸ்கே பிடிக்கிறது ப்ரோ.
அடுத்த தளபதி எஸ்கேன்றீங்க.
எஸ்கே தான் தளபதி.
சரி.
அதான் அவரே சொல்லிட்டார்ல, தளபதி எல்லாம் இல்லை, நான் எஸ்கேவாவே இருக்கணும் அப்படின்ட்டு. அதுவே ஒரு பெருந்தன்மை தானே ப்ரோ. யாரு ப்ரோ சொல்லுவா? அதை கூப்பிட்டு போறாங்கன்னா அது எதுவும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அது பெரிய பதவி, அவர் இடத்துக்கு வர முடியாது யாராலையும். இவரு சொல்லிருக்காரு பாருங்க, அதெல்லாம் கிடையாது, நீங்க என்ன எப்பயுமே போல பாருங்க. அதே ஒரு பெரிய மனசு தானே ப்ரோ.
அதை நீங்க நல்லதா பாருங்க.
நல்லதா பாக்குறோம். அதை நாங்க தளபதியாவே பாக்குறோம். தளபதியோட குணமாவே பாக்குறோம் அவரை.
தளபதி வந்து இப்ப அரசியலுக்கு என்ட்ரி ஆகுறாரு, அதை பத்தி சொல்லுங்க.
அதான் வந்துட்டாரு ப்ரோ. அவ்வளோதான் லாஸ்ட் படம், அதோட முடிஞ்சிச்சு. இனிமேல் மக்கள் கூட தான் பயணிக்க போறாரு. பார்ப்போம்.
சரி.